நியோமேக்ஸ் நிறுவன மோசடியில் மேலும் 2 இயக்குநர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளனர். அவர்கள் மட்டும் 105 கோடியை சுருட்டியது எப்படி? அதிக வட்டி தருவதாக கூறி 5000 கோடிக்கு மேல் மோசடியில் ஈடுபட்ட நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மேலும் முக்கிய 2 நிர்வாகிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். 600 பேரிடம் ரூபாய் 105 கோடிக்கு மேல் வசூலித்து மோசடி செய்த குற்றச்சாட்டில் இருவரையும் கைது செய்துள்ளது பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ். மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட நியோமேக்ஸ் நிறுவனம் முதலீட்டுக்கு அதிக வட்டி தருவதாக ஆசை காட்டி தமிழகம் முழுவதும் கிளைகளை திறந்து சுமார் 5000 கோடி ரூபாய்க்கு மேல் சுருட்டினர் என்பது புகார். பாதிக்கப்பட்டவர்கள் நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மோசடி குறித்து மதுரை, திருச்சி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் புகார் அளித்தனர். அதன் பேரில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் முக்கிய இயக்குநராக கமலக்கண்ணன், வீரசக்தி பாலகிருஷ்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு தற்போது நிபந்தனை ஜாமீனில் உள்ளனர். இதில் கமலக்கண்ணன் உள்ளிட்ட சிலருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளது. மேலும் இந்த வழக்கில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரின் நடவடிக்கை குற்றவாளிகளுக்கு சாதகமாக உள்ளது என்பதால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும் வழக்கு நடைபெற்று வருகிறது. நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு எதிரான புகாரில் அதன் கிளை நிறுவனங்களான 17 நிறுவனங்களுக்கு போலீசார் சீல் வைத்தனர். இந்த நிறுவனத்தின் 750 வங்கிக் கணக்குகள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மதுரையில் நேற்று மேலும் 2 முக்கிய இயக்குநர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளனர். அவர்களில் ஒருவர் அசோக் மேத்தா. நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மற்றொரு நிறுவனமான டிரான்ஸ்கோ ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநரான அவர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த 400 பேரிடம் 60 கோடி ரூபாய் வரை மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாகி இருந்த நிலையில் அசோக் மேத்தா கைது செய்யப்பட்டிருப்பதாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான மற்றொருவர் மதிவாணன். இவர் ட்ரைடாஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநர் ஆவார். இவர் 200 பேரிடம் 45 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு உள்ளார். கைதான இருவரும் மதுரை மாவட்ட பொருளாதார குற்றவியல் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். நியோமேக்ஸ் நிறுவன மோசடி வழக்குகளில் இதுவரை 27 பேர் கைது செய்யப்பட்டு உள்ளனர். இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.